High quality diamonds. Unique designer collection. Precise craftsmanship. Meenu Subbaiah Diamonds.
வணக்கம். நம் நகரத்தார்க்கே உரிய உயரிய ஆண்டாண்டு தவறாது நாம் கொண்டாடும் அரிய பிள்ளையார் நோன்பு விழா பற்றி விளக்கமாக கவிநடையில் உரைக்கின்றேன். முதலில் விநாயகர் ஸ்லோகம். பிரதமோ பால விக்னேசோ த்விதீயஸ்தருணோ பவே திருதியோ பக்த விக்னேஜ சதுர்த்த வீர விக்னக பஞ்சம சக்தி விக்னேஷ சஷ்டோதிஜ கணாதிப சப்தம சித்ருதிஷ்ட உச்சிஷ்ட சாஷ்டம ஸ்மருத நவமோ விக்னராஜ ஸ்யாத் தசம க்ஷிப்ரநாயக ஹேரம்ப சைகாதச ஸ்யாத் துவாதசோ லக்ஷ்மி நாயக திரையோதசோ மகாவிக்னோ விஜயாக்கிய சதுர்த்தச நிருத்தாக்கிய பஞ்சதச ஸ்யாத் சோடத சோர்த்தவ நாயக ஏதத் சோடசகம் சோத்திரம் சர்வார்த்த சாதகம் திரிசந்தியம் ய படே நித்யம் சசூஹி சர்வதே ஜெயி தஸ்ய விக்னா பலாயந்தே வைனதேய யதோரகா கணேஸ்வர பிரசாதேன மகாஞானி பவேத் துருவம். Pillaiyar nombu விழா கவி. நாடு போற்றும் நல் நகரத்தார் ஆண்டுதோறும் கொண்டாடும் அற்புத விழா. கார்கால கார்த்திகை திங்களன்று ஆவணி திங்களில் ஐங்கரன் ஆறுமுகனுக்கு மூத்தோன் ஆனை முகத்தோனுக்கு கொண்டாடும் விநாயகர் சதுர்த்திக்கு அடுத்து மார்கழியில் வரும் மகத்தான விழா இது. திருக்கார்த்திகை தீபத் திருநாளின் மறுநாளில் இருந்து சரியாய் கணக்கெடுத்து இருபத்தி ஒன்றாம் நாள் இனிதே கொண்டாடும் இனிய விழா இது. அவரவர் இல்லங்களிலும் வசிக்கும் நகர சங்கங்களிலும் இழையெடுத்துக் கொள்ளும் விழா அற்புதமாக நடைபெறும். இது அயல் நாடுகளிலும் தவறாது நடைபெறும் தனிப்பெரும் விழா இது.
இருபத்தொரு நாள் புது வேட்டியில் நாள் ஒன்றுக்கு என கணக்கெடுத்து நூல் இழை பிசகாமல் பிரித்தெடுத்து கணக்காய் கத்தரித்து தும்பு பிடித்து நடுவீட்டு கோலமிட்டு சொந்தங்கள் நெருங்க நெருக்க புள்ளி குத்தி ஆவாரம்பூ மாவிலையுடன் கண்ணுப்பூளை பூவும் சேர்த்து கணக்காய் புள்ளிக்கு ஒன்றாய் சாமி வீட்டில் வைத்து வணங்கி பச்சரிசி கலந்த பாகு கலந்த பச்சரிசி மாவில் நம் நகரத்தான் ஆட்சிமார்கள் அனைவரும் அயல் நாடுகளிலும் சரி நம் நாடுகளிலும் சரி அனைவரும் ஒன்றிணைந்து பிள்ளையார் நோன்பிற்கு பணிபுரியும் காட்சி மிகவும் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அனைத்து ஆட்சிமார்களும் பிள்ளையார் நோன்பின் முதல் நாள் அன்றே சங்கத்தில் ஒன்று கூடி பணியாரத்திற்கு மாவு சேர்த்து மறுநாள் காலை அனைத்து ஆட்சிமார்களும் ஒன்றிணைந்து வரிசையாக அடுப்பிட்டு அதில் பணியாரம் ஊத்தும் காட்சி மிகவும் ஒரு கண்கொள்ளா காட்சியாக மனதிற்கு மகிழ்ச்சியாக இருக்கும். இந்நிகழ்வு வருடா வருடம் பெருகி வருகின்றது குறிப்பிடத்தக்க ஒன்று. நம் நகரத்தார் குலத்தில் தைப்பொங்கல் அன்று திருமணமான ஒவ்வொரு புள்ளிக்கும் விளக்கு சட்டி வைப்பது எப்படி அத்தியாவசியமான ஒரு நிகழ்வோ அதுபோல பிள்ளையார் நோன்புக்கு ஒவ்வொரு புள்ளியும் இழையெடுத்துக் கொள்வது மிக மிக அத்தியாவசியமான ஒரு செயலாக தொன்று தொட்டு வருகின்றது. நம் குலத்தில் திருமணமான பெண் மகளுக்கு முதல் வருடம் பிள்ளையார் நோன்பன்று அரிசி, பருப்பு, வெல்லம் என்று முறையாக சீர்வரிசை கொடுப்பதும் வழக்கமாக தொன்று தொட்டு வருகின்றது. இது அவர்கள் இருக்கும் ஊர்களை பொறுத்து அடுத்தடுத்த வருடங்களில் இந்த முறை தொகையாகவும் வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த பிள்ளையார் நோன்பு பெருவிழா நம் நகரத்தாருக்கு மிகவும் ஒரு அரிய பெரிய விழா. நம் நகரத்தான் ஆட்சிமார்கள் அனைவரும் அயல் நாடுகளிலும் சரி நம் நாடுகளிலும் சரி அனைவரும் ஒன்றிணைந்து பிள்ளையார் நோன்பிற்கு பணிபுரியும் காட்சி மிகவும் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அனைத்து ஆட்சிமார்களும் பிள்ளையார் நோன்பின் முதல் நாள் அன்றே சங்கத்தில் ஒன்று கூடி பணியாரத்திற்கு மாவு சேர்த்து மறுநாள் காலை அனைத்து ஆட்சிமார்களும் ஒன்றிணைந்து வரிசையாக அடுப்பிட்டு அதில் பணியாரம் ஊத்தும் காட்சி மிகவும் ஒரு கண்கொள்ளா காட்சியாக மனதிற்கு மகிழ்ச்சியாக இருக்கும். இந்நிகழ்வு வருடா வருடம் பெருகி வருகின்றது குறிப்பிடத்தக்க ஒன்று.
பெரும்பாலான நகர ஊர்களில் பாகு கலந்த பச்சரிசி மாவில் இழையெடுத்துக் கொள்வதே வழக்கம். ஆனால் ஒரு சில வட்டகைகளில் திரட்டுப்பால், வாழைப்பழம், அத்திக்காய் என இவற்றிலும் இழையெடுத்துக் கொள்கின்றார்கள். எப்படி இருந்தாலும் இழையெடுத்துக் கொள்வது நம் நகரத்தாரின் தனிப்பெரும் ஒரு உரிமையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதன் கதையை சற்றே பின்னோக்கி ஆராய்ந்தோமானால், அன்றைய நாட்களில் நம் நகரத்தார் கடல் கடந்து வாணிபம் மேற்கொள்ள முற்படும் பொழுது திடீரென்று கார்கால கார்த்திகை திங்களன்று திருக்கார்த்திகை நாளில் புரியாத புயல் வந்து கப்பலில் பல சிக்கல்கள் கண்டு மனம் வருந்தி விழி பிதுங்கி விநாயகரை வழிபட்டனர். தான் அணிந்திருந்த வேட்டியில் பயபக்தியுடன் நாள் ஒன்றுக்கு ஒரு நூல் இழை என தனியாக பிரித்து விநாயகரை வணங்கி வந்து சஷ்டியும் சதயமும் கூடும் நாளில் ஒரு வழியாய் கரை சேர்ந்தது கப்பல் இனிதே. அன்றைய நாளில் மிகவும் ஆனந்த களிப்புடன் ஆனந்த களிப்புடன் கடற்கரை மணலில் விநாயகரை பிசகாமல் பிடித்து வைத்து கடல் பகுதியில் உள்ள ஆவாரம் பூக்களை பறித்து கொண்டு வந்து வணங்கி தான் வழிப்பயணத்திற்கு உணவிற்காக வைத்திருந்த பச்சரிசி மாவில் வெல்லம் கலந்து விநாயகராக பிடித்து தான் கப்பலில் பயபக்தியோடு பிரித்தெடுத்த நூலிழையை வெட்டி எடுத்து அதில் நெய்யில் நனைத்து நுழைத்து தீபமேற்றி உண்டு மகிழ்ந்து விநாயகருக்கு நன்றி கூறும் வகைதான் இழையெடுக்கும் பிள்ளையார் நோன்பு என பெருமையாக ஆண்டுதோறும் நம் நகரத்தார்கள் கொண்டாடி வருகின்றோம் என தித்திக்கும் தாய்த்தமிழில் தெவிட்டாத தேன் கலந்து பிள்ளையார் நோன்பு கவி தந்த அடியேன் கல்லலில் பிறந்து கண்டரமாணிக்கம் மனை புகுந்து பிள்ளையார்பட்டி கோவிலைச் சேர்ந்த கோவையில் வாழும் தேன்மொழி ராஜமாணிக்கம். அனைவரும் பிள்ளையார் நோன்பு விழாவை சிறப்பாக கொண்டாடுங்கள். நன்றி.
Aishwaryam Savings Scheme. Meenu Subbaiah Diamonds.